நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். இந்த வருஷம் 2025 கார்த்திகை தீபம் எங்கள் வீட்டில் எப்படி போச்சுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையிலேருந்தே ஒரே வேலை, என்ன வேலைன்னா க்ளீனிங் ஒர்க் மட்டும்தான். வீட்டுக்கு உள்ளே வெளியேன்னு எல்லா இடமும் நல்லா மாப் போட்டு கழுவுற இடம்லாம் நல்லா கழுவி விட்டு என்னால் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி ஓரளவு நீட்டாக ஆக்கியாச்சு வீட்டை. பாப்பாவையும் வச்சுட்டு ஒர்க் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நான் முன்கூட்டியே எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணலைங்கிறதுனால வேறு வழி இல்லை, அவங்கள வச்சுக்கிட்டே நம்ம மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். நேற்றே விளக்கெல்லாம் வாங்கியாச்சுங்கிறதுனால இன்றைக்கி பூ மட்டும்தான் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் போய் வாங்கிட்டு வந்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வீடு, கதவு, ஜன்னல் அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் துடைக்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா பழைய ஆல்ரெடி இருக்கிற பொட்டை நம்ம ரிமூவ் பண்ணாதானே அடுத்து புதுசாக நம்ம பொட்டு வைக்க முடியும். சரின்னு சொல்லிட்டு அந்த பொட்டை மட்டும் எடுக்காமல் கொஞ்சம் அந்த கதவு ஜன்னல் எல்லாமே கொஞ்சம் தொடச்சிக்கிட்டேன். நார்மலாக அப்பப்போ கதவு ஜன்னல் துடைக்கிறது உண்டு. இந்த டைம் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால அப்படியே டிலே ஆகி டிலே ஆகி அடுத்த வருஷமே வந்துடுச்சு கார்த்திகை தீபம். சரின்ட்டு எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிட்டு பொட்டு எல்லாம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இது ப்ராப்பராக இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் எனக்கு எந்த நாலேஜுமே கிடையாது. என்னோடய நாலேஜுக்கு தெரிஞ்ச மாதிரி என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன். ஏன்னா பாப்பாவையும் வச்சுக்கிட்டு என்னால் எது பண்ண முடியுமோ அதை பண்ணிவிட்டு, எதெல்லாம் ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருந்தேன். இந்த தடவை பொறுமையாக உட்காந்து தீபம் பார்க்க முடியல. டிவியில் ஓடிட்டு தான் இருந்துச்சு, அப்பப்போ கேட்டுட்டு இருந்தேன். ஃபைனலாக அந்த தீபம் காட்டுற டைம் பார்த்துக்கிட்டேன். சைட் பை சைடு வேலையுமே போயிட்டே இருந்துச்சு. அதில் வேறு பாப்பா வந்து இப்போ கொஞ்சம் நடக்க தொடங்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறாங்க. முடியல, கால் வலிக்குதுங்கிற டைம் உட்காந்துடுறாங்க. ஒரு 5-6 எட்டு எடுத்து வைப்பாங்க, அடுத்து முடியலைங்கும் போது உட்காந்துருவாங்க. அவங்க வேறு இப்போ நடக்க தொடங்குனதுனால பின்னாடியே வர்றது அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் கழுவிட்டு இருக்கும்போது தண்ணிக்குள்ளே வந்து விளையாடுறது அது இதுன்னு ரொம்ப சேட்டை. எப்படியோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த பொட்டு எல்லாம் இப்படி இப்படி தான் வைக்கணுமானெல்லாம் தெரியாது. எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி கையை வந்துட்டு அந்த மாவில் டிப் பண்ணி வைப்பாங்க. சரின்ட்டு அது மாதிரி தான் வச்சுருந்தேன். ஆனால் இவங்க வந்துட்டு லாஸ்ட் இயர் வச்சுருந்ததெல்லாம் சும்மா பொட்டு மட்டும்தான் வச்சுருந்தாங்க கதவுக்கு. கார்த்திகை தீபம்னாலே இந்த விளக்கெல்லாம் ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டைம் கார்த்திகை தீபம்னே எனக்கு 2 டேஸ் முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு. இருந்தாலுமே எனக்கு பாப்பாவை வச்சுட்டு எதுவுமே என்னால் பண்ண முடியல. அதனால விளக்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். நேற்றே வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த டைம் பழைய விளக்கெல்லாம் வாஷ் பண்ண டைம் இல்லாததுனால நேற்று புது விளக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாகவே க்ளீனிங் ஒர்க்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருந்துச்சு. சரி, நம்ம பழைய விளக்கை எடுக்க வேண்டாம், இதையே வச்சுக்கலான்னு நினச்சேன். ஆனால் இதை கூட சீசனிங் பண்ணணும், தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும்னு எல்லாம் நினச்சிருந்தேன். ஆனால் எனக்கு மறந்துடுச்சு. நான் மற்ற வேலைகளில் பிஸியாக இருந்ததுனால இதுவுமே என்னால் பண்ண முடியலை. பாப்பா தூங்கியிருந்தால் கூட கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். இப்போ அவங்க பகல்லெல்லாம் ரொம்ப தூங்குறதில்ல. கூடி போனால் ஒரு 2 ஹவர்ஸ் வேணால் தூங்குவாங்க. அதுவுமே இன்றைக்கி அவங்க தூங்கலை. நான் என்னென்ன பண்ணுறேங்கிறத பார்க்குறதுல ரொம்ப க்யூரியஸாக இருந்ததுனால அவங்க தூங்கவே ட்ரை பண்ண கூட இல்லை. தூக்கம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி முழிச்சே இருந்தாங்க. இந்த விளக்கெல்லாம் கூட எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எடுத்து போடுறது, உடைக்கிறது, அப்படி இப்படின்ட்டு விளக்கெல்லாம் எடுத்து வீசுறதுன்னு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. வீடெல்லாம் நான் மாப் போட்டு நீட்டாக வச்சுருந்தேன். பழையபடி டாய்ஸ் எல்லாம் அங்கங்கேயா போட்டாச்சு. சரி, நம்ம அப்படியே விளக்கில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி போட்டுடலாம். ஏன்னா டைம் வேறு ரொம்ப ஆயிடுச்சு. என்னால் இதுக்கப்புறம் அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கிறதுனா இன்னும் ரொம்ப டைம் ஆயிரும். எல்லா வீடுகள்லையும் விளக்கு அணைக்கிற டைமில் தான் நம்ம விளக்கு பொருத்துகிற மாதிரி இருக்கும். சரின்ட்டு மெயினான விளக்கு குத்து விளக்கில் மட்டும், குத்து விளக்கு அந்த பிராஸில் உள்ள பொருட்களில் மட்டும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விளக்கு கொளுத்திக்கிட்டேன். மற்றபடி இந்த மண் விளக்கு, செராமிக் விளக்கு இந்த மாதிரிப்பட்டதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் எதுவுமே வைக்கலை. நார்மலாக தான் தீபம் ஏற்றி இருந்துச்சு. அதுலேயும் இந்த லோட்டஸ் ஷேப்பில் ஒரு மண் விளக்கு இருக்கும். அது ரெண்டும் பார்த்து ஆசையாக அழகாக இருக்கேன்னு வாங்கினேன். ஆனால் அதில் தீபம் கூட பொருத்தலை. ஏன்னா பாப்பா வந்துட்டு ரொம்ப எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆகணும்னு நினச்சாங்க. அதில் டேஞ்சர்னு கூட அவங்களுக்கு தெரியாது இல்லையா, சின்ன பாப்பா இல்லையா. அதனால எனக்கு வந்துட்டு அவங்கள வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், கொஞ்சம் விட்டுருந்தா கை சுட்டிருக்கும். நல்ல வேளை படலை. அவங்கள கூட்டிகிட்டு போய் பக்கத்து ரூம் அடுத்த ரூம் எங்கேயாவது விட்டுட்டு வந்து ஒரு 4 விளக்கு பொருத்துவேன், அதுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்படியே தான் ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருந்தோம். ஃபைனலாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விளக்கெல்லாம் பொருத்தியாச்சு. கீழே உள்ள விளக்கெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிருந்தேன். பார்த்தா நான் கீழே போகிறதுக்கு முன்னாடியே விளக்கு எல்லாமே இங்கே பொருத்திட்டு கீழே போகிறதுக்கு முன்னாடியே விளக்கு எல்லாமே அணைஞ்சிருச்சு. அதனால் இந்த மேலே இருக்கிற விளக்குகளை மட்டும்தான் நான் இதில் வந்துட்டு காட்டியிருக்கேன்.
வீட்டுக்குள்ளேயுமே குத்து விளக்கு வச்சு கொஞ்சம் உருளியில் பூவெல்லாம் போட்டு நல்லா பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு பாப்பாவுக்கு மட்டும் புது ட்ரெஸ் போட்டிருந்தோம். பட்டு பாவாடை சட்டையெல்லாம் நியூவாக போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். வெளியே பார்த்திங்கன்னா பாதி வீடுகளில் விளக்கெல்லாம் அணைஞ்சிருக்கும். ஒரு சில வீட்டில் மட்டும்தான் விளக்கு எரிஞ்சிட்ருக்கும். இந்த ஒரு தட்டில் எனக்கு வந்துட்டு இந்த டைம் இந்த பர்பிள் கலர் பூ கிடச்சிருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்பனா ரொம்ப அழகு. சரி ஓகே, இதில் வந்துட்டு ஒரு விளக்கு அந்த மாதிரி பொருத்தி வைக்கலாம் அப்படின்ட்டு பூக்கு நடுவில் பொருத்தி வச்சுருந்தேன். நிலவாசல்லையுமே நான் ஒரு மாக்கோலம் போட்டேன். மோட்டரும் போட்டிருந்தோம். அது ஓவர் ஃப்ளோ ஆகி அந்த தண்ணியெல்லாம் வந்து கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சி எல்லாம் ஓடிடுச்சு. உள்ளே வந்துட்டு விளக்கெல்லாம் பொருத்தி பூவெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா அவங்க அப்பா வந்துட்டு அவங்கள ஒரே ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா எடுத்த வீடியோ தான் இது. அவங்க வரும்போது மேலே மட்டும்தான் விளக்கு இருந்துச்சு. அதனால் மேலே மட்டும் ஒரு வீடியோ எடுத்திருந்தாங்க. கீழே உள்ள விளக்கெல்லாம் அணைஞ்சிருச்சு. கீழே விளக்கேற்றிட்டு இருந்த டைம் என் கையில் ஃபோன் இல்லை. மேலே எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கீழே போகும்போது எல்லா விளக்குமே அணைஞ்சிருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அது ஒன்றுமே எடுக்கலை. வீட்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி பூ போட்டு அதில் வந்துட்டு குத்து விளக்கு வச்சு இந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சுருந்தேன். பெரிய குத்து விளக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதை பூஜை ரூம்லேருந்து எடுக்கவே இல்லை. இது வந்துட்டு விளக்கு பூஜைக்காக இப்போ ரீசெண்டாக வாங்கின குத்து விளக்கு. இதுதான் வச்சுருந்தேன். பாப்பா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஹஸ்பண்டும் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக தான் இன்றைக்கி ஒர்க்குக்கு போகும்போது ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் மேட்சிங்காக இருந்ததுனால நானும் போய் அவங்களுக்கு மேட்சிங்காக ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன். பிங்க் கலர் ட்ரெஸ் தான் இன்றைக்கி 3 பேருமே போட்டிருந்தோம். சரின்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடித்ததுக்கப்புறமா இன்றைக்கி வந்துட்டு கோட்டார் சவேரியார் கோவிலில் 10வது திருநாள். சரி நம்ம திருவிழாவை பார்க்க போகலாம், இதுக்கப்புறம் இனி அடுத்த வருஷம்தான் பார்க்க முடியுங்கிறதுக்காக விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா குளிர வச்சுக்கிட்டோம். வெளியில் இருக்கிறதெல்லாம் எரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே உள்ள விளக்கு மட்டும் கொஞ்சம் குளிர வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்புனோம். எனக்கு வந்துட்டு விளக்கெல்லாம் குளிர வைக்கிறதுக்கு விருப்பமே இல்லை. இருந்தாலும் இவங்களோட அப்பா வந்துட்டு விளக்கெல்லாம் இப்படி வச்சுட்டு போக வேண்டாம், ஏதாவது ஆயிடுச்சுன்னா டேஞ்சர், வேண்டாம், நம்ம வந்துட்டு கிளம்பலாம், குளிர வச்சுட்டு கிளம்பலான்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு நாங்களும் விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு கிளம்புனோம். சவேரியார் கோவிலில் ஆல்ரெடி நாங்கள் 2 நாள் திருவிழா பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப லேட் நைட் வேறு ஆயிடுச்சு. கண்டிப்பாக போகணுமான்னு வேறு கேட்டாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி தானே லாஸ்ட் நாள், இன்றைக்கி ஒரு நாளும் போகலாம், இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் தான் நம்ம திருவிழா பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயாச்சு. எங்களுக்கு இன்றைக்கி கார்த்திகை தீபம் கொஞ்சம் நிறையவே வேலைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தீபமெல்லாம் ஏற்றும் போது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இந்த டே போச்சு.